ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் நீங்கள் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். ஃபங்க்ஷனுக்கு வந்து மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே பாட்டி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு welcome பண்ணுறாங்க. சீதாவை பார்த்துட்டு நல்லா இருக்கியாம்மா, பரவாயில்ல சீதாவுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணலாம் போலவே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டு இல்லை பாட்டி, நான் படித்து முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ சின்ன பொட்டா வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு குங்குமம்லாம் வச்சு விட்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. ரவி வந்துட்டு ஏன் சீதாக்கு படிப்பு முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை, நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க. நீ தான் படித்து முடித்தோடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, நீ பொறுமையாகவே கல்யாணம் பண்ணிக்கோ, நான் கஷ்டப்படுற மாதிரி நீ கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லவும், பாரு ஸ்ருதி ஒன்றை தான் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கோத்து விட்றாங்க. மீனாவோட அம்மா படிப்பு முடிட்டு பார்க்கலாம், நல்ல இடமா வந்தால் கல்யாணம் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லவும், ஏன் முத்துக்கிட்ட சொன்னால் பார்க்க போகிறான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நல்ல இடமாவா, இப்போ பெரிய பொண்ணுக்கு அமைஞ்ச மாதிரி பண்ணணுன்னா வேறு யாராவது ட்ரெயினை ஓட்டி யாராவது தான் விழுந்து சாகணும் அப்படின்னு சொல்லவும் பாட்டி இருந்துட்டு விஜயாவை லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. உனக்கு அறிவு இல்லையா, அந்த இடத்துல எப்படி பேசணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி திட்டிட்டு, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மாட்ட சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு என் தங்கச்சி நல்லா படித்து வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும், அப்போ தான் வந்து என்ன சொல்கிற மாதிரி யாரும் அவளை வந்து இல்லாத வீட்டிலேருந்து வந்தேன்னு சும்மா சொல்லி குத்தி காட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க மீனா சொல்கிறாங்க. பாட்டி வந்துட்டு எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்கம்மா, சில பேர் அப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் பார்வதி வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றை தான் குத்தி காட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வர அதை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பார்வதியை திட்டுறாங்க. அடுத்து ஸ்ருதியோட அம்மா வராங்க. வந்தவொடனே எப்போ மாதிரி ஏட்டிக்கு போட்டி பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து மீனா வம்பு இழுக்கிறாங்க. என்ன முத்து இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவர் சவாரிக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு கூட சவாரிக்கு போயிருக்காங்க, அப்படி வண்டி ஓட்டிமா உனக்கு ஒரு தங்க நகை கூட வாங்கி போடல, கவரிங் நகையை போட்டிருக்க அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே டென்ஷன் ஆயிடுறாங்க. பாட்டி வந்துட்டு திட்டுறாங்க, ஏம்மா வந்தால் இப்படி தான் ஒரு இடத்துல பேசுவீங்களா, அவள் போட்டிருக்கிற தங்க நகை தான், உங்களுக்கு அப்படிப்பட்ட நீங்கள் மனசோட வச்சுக்கணும், பொதுவான இடத்துல பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸ்ருதியோட வந்துட்டு ஐயோ கோச்சிக்காத மீனா, நான் யதார்த்தமாக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரி கேக் வெட்டலாமா அப்படின்னு சொல்லவும், இருங்க முத்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. அவன் எங்கே வரப்போகிறான், நைட்டு தள்ளாடிக்கிட்டு தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு அவர் அப்படிலாம் வரமாட்டார், நீங்கள் உங்கள் வாய்க்கு வந்து பண்ணால் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அவர் வர வரைக்கும் நம்ம கிஃப்டெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு அந்த மாலையை வந்து பாட்டிக்கு கிஃப்டாக கொடுக்குறாரு. பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு தூரம் முடிஞ்சிருச்சு. முத்து வந்து பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்டோட வராரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அடுத்த வாரம் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.